கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மாத்தூர் வடக்கு தெற்கு திமுக ஒன்றியத்தின் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உத்தரவின்படி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே. மதியழகன் எம்எல்ஏ ஆலோசனைப்படி திராவிட பொங்கல் சமூக நீதிக்கான திருவிழா மாபெரும் ஒன்றிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள், கிரிக்கெட், கைப்பந்து, கபடி உள்ளிட்ட போட்டிகள் மத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் குண வசந்தரசு தலைமையில் மத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் KRK Narasimhan வரவேற்புரையில் மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளரும் முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் எஸ்.எஸ். சங்கர், முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் ராமமூர்த்தி, முன்னாள் ஊராட்சி செயலாளர் கமலநாதன் அறிவழகன், மாவட்ட பிரதிநிதி சாந்தமூர்த்தி, ஒன்றிய துணை செயலாளர் லலிதா ரவி, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் கதிர்வேல், ஒன்றிய குழு முன்னாள் தலைவர் விஜயலட்சுமி பெருமாள், பால்மூர்த்தி, மோகன்குமார், சிவா ஆகியோர் முன்னிலையில் மத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கிரிக்கெட் போட்டியும், அரசு ஒன்றிய துவக்கப் பள்ளியில் கைப்பந்து போட்டியையும், அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கபடி போட்டியும் 2 நாட்கள் நடைபெற்றது. இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் கைப்பந்து போட்டியில் முதல் பரிசு மத்தூர் பதி, இரண்டாவது பரிசு மாடர் அள்ளி, கபடி போட்டியில் முதல் பரிசு மத்தூர் ஸ்ரீ மொபைல்ஸ், இரண்டாம் பரிசு மத்தூர் செவன் காலியஸ், கிரிக்கெட் போட்டியில் முதல் பரிசு அத்திப்பள்ளம், இரண்டாவது பரிசு வெள்ளையம்பதி வீரர்கள் பரிசுகளை தட்டிச் சென்றனர்.